ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 99வது பாசுரம். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கிற பாசுரம். இப்படி இருக்கு பாருங்க. தர்க்கச் சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான் மறையும் நிற்க குறும்புசை நீசரும் மாண்டனர் நீ நிலத்தே. பொற்கற்பகம் எம்மி ராமானுசமுனி போந்த பின்னே. தர்க்கச் சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான் மறையும் நிற்க குறும்புசை நீசரும் மாண்டனர் நீ நிலத்தே. பொற்கற்பகம் எம்மி ராமானுசமுனி போந்த பின்னே. ராமானுசமுனி அவதரித்தத்திற்கு அப்புறம் அவருடைய அவதாரத்திற்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்கிறார். தர்க்கச்சமணரும் ரொம்ப தர்க்கம் செய்வார்கள் சமணர்கள், சாக்கிய பேய்களும் திருப்தி இல்லாமல் பேய் மாதிரி அலைந்து கொண்டிருக்கிற பௌத்தர்களும், கொஞ்சம் ஹார்ஷான எக்ஸ்பிரஷன்ஸ் தான் இது. தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சைவாகமத்தை படித்து கொஞ்சம் தாமச குணம் மிக்கவர்களும், அவள் ரொம்ப நிதானமாக இருப்பாள் காரியம் செய்கிறதுல அப்படி. ஸோ தர்க்கம் செய்கின்ற சமணர்களும் பேயை போல அலைந்து கொண்டிருக்கும் பௌத்தர்களும் சைவ ஆகமத்தில் ஈடுபட்டு சோம்பேறியாக அல்ல தாமச குணம் மிக்கவர்களும் சூனியவாதரும் சூனியம் வைப்போரும். அடுத்து நான் மறையும் நிற்க குறும்புசை நீசரும், நான்மறைகள் நிற்கு நல்ல அர்த்தத்தோட, குறும்பர்னா அதை திரித்து அர்த்தம் செய்வோர்களும் மாண்டனர் நீ நிலத்தே, இந்த உலகத்தில் அவர்கள் ஒழிந்து போனார்கள். இதனால் பொற்கற்பகம் கற்பக மரம் மாதிரி கேட்டதையெல்லாம் தருகின்ற எம்பி ராமானுசமுனி போந்த பின்னே, ராமானுசர் அவதரித்தார், அதற்கு பின்னே இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்கிறார். இன்னும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். தர்க்கச் சமணரும் சாக்கிய பேய்களும் தாழ்சடையோன் சொற்கற்ற சோம்பரும் சூனியவாதரும் நான் மறையும் நிற்க குறும்புசை நீசரும் மாண்டனர் நீ நிலத்தே. பொற்கற்பகம் எம்மி ராமானுசமுனி போந்த பின்னே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.